விச்சர் 3 வில்ட் ஹண்ட். இதெல்லாம் ஒரு வீடியோ கேம் இல்ல, இது ஒரு உண்மையான அனுபவம். இது ஒரு மனிதனின் தேடல், ஒரு போராளியின் பயணம், ஒரு தந்தையாக, ஒரு நண்பராக, ஒரு காதலனாக, ஒரு சடலமில்லா சாமியாராக. ஜெரால்ட் ஆஃப் ரிவியாவின் பரிதாபக் கதையை நம்மால் மறக்கவே முடியாது. இது வெறும் கேமிங் அனுபவமா? இல்லை, இது வாழ்வை பற்றிய, பிரிவுகளையும் பிணைப்புகளையும் பற்றிய, நம்மை நம்மில் தேட வைக்கும் ஒரு கதை. அது எல்லாம் ஆரம்பிக்கிறது ஒரு வெறுமையான வெள்ளை கிராமத்தில், ஒயிட் ஆர்ச்சர்ட். ஒரு கிரிஃபின், ஒரு விலங்கு, ஒரு போராளி. அங்கேயே நம்மை இந்த உலகம் மிரட்டி வரவேற்கிறது. யெனஃபரை தேடி ஜெரால்டு ஓடிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் இது ஒரு காதல் பயணம் இல்லை, இது ஒரு தந்தையின் சோகமான வேட்டையாடல். யெனஃபர் வந்து சேரும் தருணம் அந்த இன்னில். அப்போதுதான் நாம் உணர்கிறோம், இது ஒரு கேம் இல்லை, இது ஒரு சினிமா, ஒரு வாழ்க்கை, ஒரு பொது மனிதனின் சண்டை. பின்காட்சி விசிமாவின் அரண்மனையில். எம்பையர் வர எம்பையர் சிரிக்க முடியாத முகத்துடன் சிரி எனும் மகளை தேட சொல்கிறார். சிரியின் மர்மம், அவளது எல்டர் பிளட், அவளது திறன்கள், அவளை வைல்ட் ஹண்ட் வேட்டையாடுவது ஏன் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு குழப்பமாக இருக்கிறது. ஜெரால்ட் பதிலில்லாத கேள்விகளோடு வேலனுக்கு கிளம்புகிறார். ஆனால் பதில் கிடைக்கிறதா? வெலனில் நாம் சந்திக்கிறோம் பிளடி பேரனை. சோகம், குடிப்பழக்கம், குடும்ப பிளவு, மனித உணர்வுகளின் கோர வடிவம்தான் இந்த பேரன். அவன் குடும்பத்தை காப்பாற்றுகிறோம், ஆனால் நம் நெஞ்சு சின்னமாகிறது. அங்கேயே நாம் உணர்கிறோம், இந்த கேம் உண்மையில் இமோஷனல், கேமிங்கின் எல்லைகளுக்கு அப்பால் இருக்கிறது. ஒரு மிஸ்டர் நங்கு விஷயம் இல்லை, முடிவுகள் எப்போதும் சிக்கலானது. பின்வரும் நோவிக்ராட், மாயை நகரம். அழகு, வேதனை, தீண்டாமை எல்லாமே ஒன்று சேர்ந்த கலவையைப் போல். ட்ரிஸ், டாண்டலையன், சிக்கிரூபன், ஹூர்சன் ஜூனியர் ஒவ்வொருவரும் ஒரு கதையை தாங்குகிறார்கள். பிரிசில்லாவின் பாட்டு நம்மை கண்ணீர் விட்டவனை ஆக்கும். ட்ரிஸ் மிதமான தேனி சப்தம் போல உள்ளே நுழைகிறாள். ஆனால் அவளது முகத்தில் தீப்படியாத நெருப்பு. எல்லாமே தேடல், தேடல் மட்டும். நாம் வாசிக்கிறோம் ஒரு கனவாளரான கெரால்ட். அவன் போன இடமெல்லாம் சிரியின் சுவடுகள். ஆனால் அவள் எப்போதும் ஒரு குளிர்ந்த நிழல் போல நம்மிடம் எட்டிக்கொண்டு மறைந்து விடுகிறாள். டாண்டலையனின் கைதுதான் அந்த புள்ளி. அந்த நடிகை நாடகம் ரொம்பவே வித்தியாசமான கேம் பிளே, ஒரு ஜீனியஸ் திருப்பு. பின் ஸ்கெலிகே, கடல், கல், இரத்தம், யெனஃபருடனான மர்ம பயணம், மாஸ்க் ஆஃப் ஒரோபோரஸ், காட்டில் நிகழ்ந்த அந்த மகா விபத்து, சிரியின் ஓட்டம். இந்த எல்லாம் கேமில் நாம் பார்த்து வரும்பொழுது நம் மனதில் என்னவோ நடக்கிறது. நம்மை நம்மாயிருக்க விடாது, மறந்துவிட்ட நம்மை நினைவூட்டும் கதைகள். பின் கேர் மோர்ஹன், அந்த பழைய கோட்டை, அந்த தோழர்கள், வாசிமீர், எஸ்கல், லாம்பர்ட், ஒரு குடும்பம் போல. அந்த யூமா எனும் முரட்டு உருவம் யாரும் எதிர்பார்க்காத திருப்பமாக அவன் அவல்லாகாகிறார். இங்கேதான் நம்மை மென்மையாக பிழிந்து அழவைக்கும் தருணம். வாசிமீரின் மரணம், சிரியின் வேதனை, அந்த சத்தமில்லாத உறக்க அழுகை நம்மால்தான் அந்த வைல்ட் ஹண்டை ஒடிக்க முடியும் என்று நம்பிக்கையை எழுப்புகிறது. பின் பால்ட் மவுண்ட், சிரி ஒரு புரட்சியாளி, தனது குரு இறந்ததற்கான பழிவாங்க அவள் செல்லும் பாதை, குரோன்களுடன் சண்டை, ரித், அந்த மாயவனத்தின் இருள், அதில் ஏழையை வெல்லும் ஒரு பெண்ணின் வெளிச்சம். இந்த பகுதியில் சிரி ஒரு தேவதையாக மாறுகிறாள். பின்வரும் கோலாகலம் ஆண்ட்வேக் கடைசி போர். வைல்ட் ஹண்டை வலையில் பிடிக்கிறது கெரால்ட் குழு. காரந்தீர், எரடின் ஒவ்வொருவரும் அந்த புனிதப் போரில் வீழ்கிறார்கள். ஆனால் உண்மையான எதிரி வெயிட் ஃப்ராஸ்ட். சிரி மட்டும்தான் அதை எதிர்கொள்ள முடியும். அந்த பறவையைப் போல் பறந்து போன கருப்பு நிற கதையின் முடிவுகள் நம்மால் முடிவெடுக்கப்படுகின்றன. நாம் சிரியை எப்படி நடத்தினோம் என்பதில்தான் முடிவிருக்கிறது. அவள் ஒரு விஷராகிறாளா அல்லது அரசி அல்லது இறந்து விடுகிறாளா? அந்த விலையுயர்ந்த மெடாலியனை வைத்துக்கொண்டு கெரால்ட் இருள் சூழ்ந்த ஒரு குடிலில் இறுதிக் காட்சியில் சாம்பலாய் கரைகிறார். அந்த காட்சியில் நாம் நம்மையே காணலாம். இந்த கேம் நம்மை விற்கிறதில்லை, நம்மை வாழ வைத்துக் கொள்கிறது. ஒவ்வொரு சண்டையும் ஒரு உணர்ச்சி, ஒவ்வொரு வெற்றியும் ஒரு வலியை தாங்கிய திரை. இது RPG இல்லை, இது ஒரு மனித மனத்தின் கண்ணாடி. சிரியின் சிரிப்பு, ஜெரால்டின் மௌனம், யெனஃபரின் வலிமை, இந்த மூன்று முகங்களும் நம்மை தொடர்ந்து ஹாண்டட் பண்ணும். நாம் முடிக்கிறோம் விச்சர் 3ஐ, ஆனால் அது நம்மை முடிக்கிறது. நம்முள் ஒரு பங்கு அதை விட்டே வரவில்லை. இது ஒரு கேமிங் லெஜெண்ட் இல்லை, இது ஒரு வாழ்க்கை பாகம். இது புனைவு அல்ல, இது உண்மை போல இருக்கின்றது. ஒரு நாள் நாம் மறந்து போனாலும் அந்த பனிக்கட்டி மலையின் மேல் சிரியின் அடிச்சுவடு எப்போதும் இருக்கும். அந்த வெள்ளை நாய் ஜெரால்ட் நம்மை எங்கோ ஓட்டிக்கொண்டு போயிருப்பான். ஆனால் நம்முடைய இதயத்தில் அந்த பாடல் எப்போதும் ஒலிக்கும். வோல்வன் ஸ்டாம், ஒரு போதும் மௌனமாகாத ஒரு மெல்லிசை.